இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கேமை எப்படி ஹேக் பண்ணுவது வாங்க பார்க்கலாம். குரோம்குள்ளே போயிடுங்க. குரோம்குள்ளே போயிட்டு ஹாப்பி மோடுன்னு போடுங்க. போயிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டில் வர லிங்கை தொடுங்க. இதில் போயிட்டு உங்களுக்கு எந்த கேம் வேணுமோ சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ எந்த கேம் டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இருங்க. ம் இப்போ நம்ம நிஞ்சா கேம், இப்போ இந்த கேமு இந்த கேமை ஹேக் பண்ண போகிறோம். செகண்டாக வரதை டவுன்லோட் பண்ணுங்கள். Download A P K sixty three M B download. இந்த ஃபஸ்ட்டு டவுன்லோடும் ஒரு க்ரீன் கலர் டிக் மாதிரி இருக்குமா, அதை வெளியே எடுத்துகிட்டு இப்போ டவுன்லோட் பண்ணுங்க. அவ்வளோதான், டவுன்லோட் ஆகுது. இப்போ நான் ஏற்கனவே ஒரு game hack பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு கேம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மேலே நிறையா டைமண்ட் அண்டு காயின்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு கேம் பார்த்தீங்கன்னா டைனோ பார்க். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். free fire PUBG hack பண்ணால் இதில் முடியாது. இதில் அப்டேட் வந்திருக்கு. இதில் நான் ஹேக் பண்ணதுனால உள்ளே போக மாட்டேங்குது. பாருங்க, அப்டேட்னு கேட்குது. அப்டேட் பண்ண அப்டேட் ஆகாது. இப்போ நெட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போனால் போகும். டவுன்லோட் ஆயிடுச்சு.
Two thousand years later.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டுடுச்சு. உள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.